இப்போ இந்த ஒற்றை சிறகு ஓவியாவினுடைய மகத்துவத்தை பெரியவர்கள்கிட்ட பேசுறதை விட எனக்கு தெரிஞ்சு சின்ன குழந்தைங்களோட பேசுறதும் சின்ன குழந்தைங்களோட கொண்டாடுறது தான் வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பாக எனக்கு படுது தோழர். நீங்க இதுல எழுதியிருக்கிறதுல ஒரு விதமான ஒரு கம்பளியை கொடுத்துட்டீங்க. ஒரே ஒரு சிறகை வச்சுக்கிட்டாலும் நம்மளால பறக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ஒரு சிறகு நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதன் மூலமாக நீங்க சூழலியலை பத்தி குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கிற விதம் அதுதான் மிக முக்கியமான ஒரு செயலா படுது. இதுக்குதான் வந்து நம்ம வந்து சொற்களை தேர்ந்தெடுக்கிறோம். சொற்கள் நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் வந்து சேருது. அது தற்செயலா நடக்கிற விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நான் வந்து நடிகையானது ஒரு ஆக்சிடென்ட். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படின்ற மாதிரி. எல்லாராலையும் எழுதிட முடியாது, எல்லாராலையும் குழந்தைங்களோட பேசிட முடியாது, எல்லாராலையும் குழந்தைங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா அது எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தாலும் அதை செய்யறதுக்கான ஒரு சூழல் இருக்கணும். அந்த சூழல்ல இருந்து அதை கொண்டு சேர்க்கறதுக்கான நிறைய நட்பு இருக்கணும். அந்த நட்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது.